இல்லைன்னு சொல்லிட்டு சீக்கிரம் பாய் போகிறோன்னு இருங்க. மறுமணி
டாடா பாபாய் நாங்கள் மொட்ராஸ் போயிட்டு வரோம். டாடா பாபாய் நாங்கள் மொட்ராஸ் போயிட்டு வரோம்.
மறுமணி ட்ரெயின் வந்துட்டு வாங்க, சீக்கிரம் போவோம்.
யோ யோ ட்ரெயின்.
யோ எங்கேயா போறீங்க?
ஐயா, ட்ரெயின் வந்துட்டியா ஐயா, விடுங்கய்யா.
ட்ரெயின் போதியா நவுலுங்கய்யா.
ஐயா நாங்கள் முட்ராஸ் போனியா, ட்ரெயின் வந்துட்டியா, விடுங்கய்யா.
டேய் ட்ரெயின் போகுதுடா. நீங்க உங்க நீங்க முன்னாடி போனா உங்களை மேலே ஏத்திட்டு போயிடுறேன்டா ட்ரெயின்.
ஐயா நாங்கள் பஸ்ஸில் ஏறுற மாதிரி ஏறி போயிடுறோம் ஐயா ஐயா
டேய் அது பஸ் மாரி, இது ட்ரெ பஸ் மாரி கிடையாது, ட்ரெயின்டா. மேலே ஏற்றிக்கிட்டு போயிடுறேன்டா.
ஐயா போதியா, ட்ரெயின் போதியா ஐயா, விடுங்க ஐயா ட்ரெயின் போதியா.
ட்ரெயின் போயிட்டுடா. அண்ணா பேரு, அண்ணா போயிட்டு, அண்ணா போகுது பேரு.
ஐயா போயிட்டியா ட்ரெயின்?
ஆமா போயிட்டு. இது என்ன போர்வை தலைவாணி?
ஐயா ட்ரெயினில் நல்லா படுத்து தூங்கிட்டு போகலான்னு சொன்னாங்க, அதனால தான் போர்வை பாய் தலைவாணிலாம் கொண்டு வந்திருக்கோம்.
சரியான பட்டி காட்டானவளா இருப்பானோ போல. போய் உட்காருங்க. போர்வை தலைவாணிலாம் கொண்டு வந்திருக்கீங்களா? போய் உட்காருங்க, கூடுறேன் ட்ரெயின் வரும்போது.
ஐயா அடுத்த ட்ரெயின் எப்போய்யா வரும்?
அடுத்த ட்ரெயின் பத்து மணிக்கு தான் வரும்.
பத்து மணினா எந்த பத்து மணியா?
நைட்டு பத்து மணிக்கு தான் வரும்.
இதுடா நீ என் மேலே கோவப்பட்டா. இப்போ மாமா சொன்னது கரெக்டாக இருந்திருக்கு பார்த்தியா பாய் தலைவாணிலாம் நம்மளுக்கு தேவைப்பட்டிருக்கு.
ஆமாம் மாமா
பெருமானே நம்ம முட்ராஸுக்கு போகிறோம், மெரினா பீச்சில் இறங்குறோம், சுண்டல் நாலஞ்சு கிலோ வாங்கிட்டு பொரி வாங்கிட்டு வேற ஏதாச்சும் சுற்றுறதுக்கு இடம் இருந்தால் சொல்லுங்கள் மருமனே.
அங்கே மிருக காட்சி சாலை ஏதோ ஒன்று இருக்குன்னாங்க. அதில் மனித குரங்குலாம் நிறையா இருக்காம். அதில் மெட் மொட்ராஸ் குரங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரணும் மாமா.
மருமனே அந்த குரங்கை பார்த்துட்டு சடங்கிட்ட முடிச்சுட்டு ச- சப்பு சுப்புன்னு கிளம்பி வந்துடுறான்.
ரைட்டு மாமா.
மருமனே இந்த பத்து மணிக்கு முன்னாடி ட்ரெயின் எப்போ வரும்னு கொஞ்சம் கேட்டாங்க. அப்படி அவன் சப்பு சுப்புன்னு என்னதாட்டு சொன்னானா என்கிட்ட சொல்லுங்க, நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன்.
ஐயா.
என்னையா?
அஹ், பத்து மணிக்கு இடையில வேறு ஏதாவது ட்ரெயின் இருக்கா ஐயா?
பத்து மணினா பத்து மணிக்கு தான் ட்ரெயின். சும்மா புழு புழுன்னு. பத்து மணிக்கு ட்ரெயின்னா பத்து மணிக்கு கரெக்டாக வரும். போய் உட்காரு.
ஐயா வேறு ஏதாவது இடையில ட்ரெயின் இருக்கான்னு தான் ஐயா கேட்கேன்
இடையிலலாம் ட்ரெயினும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பாய் போகிறவெல்லாம் கொண்டு வந்துரு. போய் படுத்து தூங்கு, எழுப்புறேன்.
என்ன மருமனே வாயெல்லாம் கோலாலாம் வெடிக்குது, செவிட்டில் வெட்டில அடிச்சானா?
இல்லை மாமா, அவன் சொன்ன டைமுக்கு தான் ட்ரெயின் வருமா. யாருக்கா இருந்தாலும் அந்த டைம் தான் ட்ரெயின் வருமா. அப்படி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிவிட்டான் மாமா.
மருமனே நீங்கள் சின்ன பையன் அப்படி சொல்லியிருப்பான். இப்போ மாமா என் பவரை காட்டுறேன் பாரு. ஆளை பார்க்க வேற முரட்டுத்தனமாக இருக்கான். ஐயா என்ன கணக்காயா?
இல்லை இங்கிலீஷ்.
ஐயா அழகாலாம் இருக்கீங்க. இந்த பத்து மணிக்கு முன்னாடி ட்ரெயினே போகிறது கொஞ்சம் ஐயா ட்ரெயினே போகிறது தானே கேட்டேன் அது
இப்போதானே சொல்லிவிட்டேன். ஏய் இப்போ இப்போதானே சொல்லிவிட்டேன். எத்தனை தடவை சொல்றது?
வீட்டில் பொண்டாட்டி அடிச்சு விட்டா அவளுக்கு அந்த கோவத்தை நம்ம மேலே வந்து காட்டிட்டு இருக்கான்.
சும்மா வேலை பார்க்க விடாதவங்களா ஏய் உட்காருவே.
ஆயா ட்ரெயினே போகிறேன் தானே கேட்டேன். என்னையா நீ?
என்ன மாமா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு.
மருமனா அவன் நாய் குலைச்ச மாதிரி குலைக்கான். வெறி நாய் என்னமோ கடிச்சு விட்டுன்னு நினைக்கான் அவனை. மருமனே அவன் சென்ட்ரல் மினிஸ்டருக்கு ஃபோன் போட்டு அவன் வேலைக்கு ஒரு வேட்டு வைக்கான். அவன் கிடக்கான் பிஸ்கோத் பையன்.
அவன் கிடக்கான் சுண்டக்காப்ப.
மருமனே தலை வேற வலிக்கி.
Tea coffee tea tea coffee சுட சுட டீ காப்பி அஹ் போண்டாட்டே போண்டாட்டே சூடான பொண்டாட்டே.
மறுமணம் ட்ரெயின் வந்து மறுமணம் ட்ரெயின் வந்து
நாரப்பயிலோட கண்ணென்ன பதடியெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கேன்.
ட்ரெயின் வர்றப்ப நீ தனியா மாதிரி தூர போயா.
யாரை பத்திர தூரம் பண்ண சொன்னேன்?
மருமகன் சட்டிலே கையசா எர்றாந்தாரு வாழ
என்ன போல நூத்தி எட்டுக்கு போன போல போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தேன்னா பாத்துக்க.
ஐயா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா
ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா தெரியாம பண்ணிட்டேன் எங்களை மன்னிச்சிருங்க ஐயா
டீக்கு மேல துட்ட குடி.
தெரியாம போயிட்டேயா ஐயா காசு என்கிட்ட இல்லையா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா தெரியாம போயிட்டேயா
காசுலாம் இல்லையா மன்னிச்சிருங்க ஐயா
பிச்சைக்கார பயிலோட இதென்ன போடுறதா தவணினா?
ஐயா ஏன் பையன் ஏன் தலைவாணி?
இதுல உங்க மாமியார் வீடு நினைச்சியோ?
ஐயா ட்ரெயினில் படுத்து தூங்கிட்டு போலான்னு சொன்னாங்க, அதனால தான் ஏன் கொண்டு வந்திருக்கேன்.
இப்ப எங்க போறிய?
ஐயா நாங்கள் முட்ராஸ்க்கு சடங்கிட்டுக்கு போகிறோம்.
போன காரியம் வழங்குன மாதிரி தான் நாசமா போ.
என்ன மாமா போறதுக்கு முன்னாலே எப்படி சொல்லிட்டு போயிட்டான்?
மருமனை அவன் டீயை கொட்டிட்டானா அந்த வயித்தெரிச்சல்ல சொல்லிட்டு போகிறான். ஒருமனே எப்படி அவன் டீயை கொட்டி காசு கொடுக்காம சமாளிச்சேன். உன் மாமை தரமாடா, இன்னும் என்கிட்ட பல தரமா இருக்கு. காமிக்க மாதிரி மருமனே இந்த ட்ரெயினை போறேன்னு கொஞ்சம் திருப்பி கேட்டாங்களே.
எப்படிரா மாமா நீங்க வேற கேட்டியா இப்படி அடிச்சு கிடிச்சு விட்டானா?
ரெண்டு ஊமகத்து வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன்.
இப்போ பாருங்க மாமா நான் எவ்வளோ தைரியமா போய் கேட்டாருன்ட்டு ஐயா அந்த பத்து மணிக்கு முன்னால ட்ரெயின் இருக்கா ஐயா
என்னய்யா? பத்து மணினா பத்து மணிக்கு தான் ட்ரெயின். சும்மா சும்மா வந்துக்கிட்டு அடிச்சு பல்லெல்லாம் அடிச்சு போடுவேன். வேலை பார்க்க விடுறியா?
ஐயா நாங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரெயினில் போனது கிடையாதுயா
ட்ரெயின்ல போனா பஸ்ல போ இல்லை நடந்து போ. ஏக்கு ட்ரெயினுக்கு வந்தா? போய் உட்காயா.
மருமனே
மாமா அவன் நாயோட மோசமாக குலைக்கிறான் மாமா. நாய் கூட இந்த மாதிரி இருக்காது, ரொம்ப திட்டுறான்.
மருமனே யார் மனு மருமனை இரு திருவிழாவில் தொலைஞ்சு போன மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே வரான். மருமனு காதில் செவிட்டு மிஷின் வர மாட்டிருக்கான், செவிடனா இருப்பான் உங்களுக்கு.
அப்போ காது கேட்காதா? அப்போ என்ன வேணாலும் திட்டிக்கலாமா இவனை? இந்த மாமா முறைச்சி பார்க்க பயமா இருக்கு, அடிச்சு கிடிச்சு போடுவானா மாமா?
மருமனே அவனோட நம்ம ரெண்டு பேரும் அழகா இருக்கானா, அதனால தான் இப்படி பார்த்துட்டு இருக்கான்.
மாமா
நம்ம அழகா இருக்கான்டா வண்டி எடுத்து சொல்லுங்க.
இந்த மாதிரி பொறாம பற்றிலாம் வேணாம், நாங்கள் ரொம்ப அழகா இருக்கோம்.
மருமனே வயிறு வேற பசிக்கு.
இப்போ ஏதாவது சுண்டல் கிண்டல் ஏதாவது விற்றுட்டு வருவாங்க மாமா, வாங்கி சாப்பிடுவோம்.
சுண்டல் சுண்டல் சூடான சுண்டல், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் சுண்டல் சுண்டல்.
முறுக்கு முறுக்கே முறுக்கு முறுக்கே சுட சுட முறுக்கே.
யோ சுண்டல் இங்க வாயா.
ஐயா முறுக்கு வாங்கிங்கய்யா ஐயா முறுக்கு வாங்கிக்கங்கய்யா
யோ வாங்குற இரியா. என் மருமகன் டவுசர் பைக்கில் காசு வச்சிருப்பான் பார்த்துக்கா. அதை உருவிட்டு வந்து வாண்ட சுண்டல் வாங்குறேன். மருமனே இந்த டவுசர் பைக்கில் வச்சிருக்க காசு எடுத்து சுண்டல் வாங்கி தரலாம்.
மாமா நீங்கள் இப்படி சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு டவுசரே போடல மாமா.
மருமனே உங்களை நம்பி தான் வந்தேன், நீ இப்படி சொல்லிட்டீங்களே.
ஐயோ புழு புள்ளு என்னையா பேசுறீங்க? சுண்டலை வாங்கய்யா, நம்ச போகிறோம் போலவுக்கு
ஐயா சுண்டல் வாங்க காசு கிடையாது, வாசியில வேணா தாங்க.
முறுக்கு முறுக்கே முறுக்கு முறுக்கே நவத்து போயிடாமே.
யோ யோ நவுண்டு போயா காதுக்குள்ள அந்த மாதிரி வாங்கிட்டு.
வாசியில தராவளா வாசியில திங்கிற பந்தியலோ இப்போ ட்ரெயின் வரும் வாசியில விழுந்து சாவுங்க.
மருமனை என்ன மருமனை இவன் சுண்டல் கேட்டதுக்கு ட்ரெயின்ல விழுந்து சாவுங்கன்னு சொல்லிட்டு போறான்.
மனசே கேட்கல மாமா இப்படிலாம் எல்லாம் திட்டுறாங்க என்ன செய்ய?
மருமனே ட்ரெயினை போகிறோம் திருமணி கேட்டு வாங்களேன். வாங்க மருமனே.
ஐயா.
என்னையா
ஐயா நான் கேட்கேன் திட்டெல்லாம் கூடாது.
ஆ
ஐயா அந்த பத்து மணிக்கு நாங்கள் வரோம் ட்ரெயின் வரோம்னு சொன்னீங்கல்ல அது வரக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஏன் இருக்குது?
போயா. போயா போயா ஒரு மணிக்கு வரேன்யா போயா போய் படுத்து தூங்கி எழுப்புறேன்.
மருமனே என்னாச்சு?
என்னமோ ஒரு மணிக்கு வரோம்னு சொல்லிட்டு இருக்காங்க மாமா.
நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சு மொட்ராஸ் போயிடலாம் மருமனே மருமனே ட்ரெயின் வந்து மருமனே ட்ரெயின் வந்து ஆ ஏ ஏ, மொட்ராஸ் போங்க மருமனே அடிச்சாங்க ஏ நாங்கள் மொட்ராஸ் போகிறோம்
ட்ரெயின்
ஏய்
மருமனே பாரு மருமனே எடுங்க சீக்கிரம் எடுங்க. ட்ரெயின் டைம் ஆக போகுது வாங்க ஐயா
ஏய் எங்கேயா போறீங்க?
ஏ ட்ரெயின் வருதுயா ட்ரெயினில் போனையா
ஐயா ட்ரெயின் ட்ரெயின் போய் என்ன மொட்ராஸ் போனியா?
டிக்கெட் தாங்கய்யா.
ஐயா நீங்க டிக்கெட் எடுன்னு சொல்லவே இல்லையே.
சொல்லலையா? அப்ப எங்கடா ட்ரெயின் ட்ரெயின் ஏற வந்தா?
ஐயா. ஏன்னா அவனெல்லாம் உள்ள விட்டுட்டீங்க?
அவன் படிச்சவன் டிக்கெட் வாங்கினா போய்கிட்டே இருக்கான்.
ஐயா நீங்க டிக்கெட் எங்கன்னு முதல்ல சொல்லவே இல்லையா?
சொல்லலையா? போங்கய்யா கவுண்டர்ல போய் டிக்கெட் எடுத்து வாங்கய்யா.
ஐயா அந்த டிக்கெட் எப்படி இருக்கும்?
போங்கய்யா அவர் தருவாரு.
வருமனே நீங்க இவனை பிடிச்சு வச்சுக்காங்க நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். வருமனே ட்ரெயின் வந்து ட்ரெயின் வந்து ட்ரெயின் வந்து வருமனே சீக்கிரம்.
எங்கய்யா போறீங்க?
ஏ ட்ரெயின்
ஏ ட்ரெயின் ஐயா டிக்கெட் எடுத்தாச்சா?
ட்ரெயின்லாம் போயிட்டு.
ட்ரெயின் போ அப்பப்போ போனதை விடவே நீங்கள் தான் தடுத்தீங்கய்யா.
நீங்க ட்ரெயின் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டீங்க. டிக்கெட் எடுக்கணும்னு ஒரு வாரத்தை கேட்டீங்களா?
ஐயா இனிமே வேற ட்ரெயின் எப்போ இருக்கு?
வேற ட்ரெயின் நாளைக்கு சாயந்தரம் தான்.
மருமோனே எங்கள் அம்மாவும் என்னைய ஒழுங்காக படிக்க வைக்கல. நானும் உங்களை ஒழுங்காக படிக்க வைக்கல இப்போ நம்ம இடத்துல யாராட்டும் ஒருத்தர் படிச்சிருந்தா நம்ம இப்போ ட்ரெயினில் போய் மொட்ராஸ் சடங்கிட்டுக்கு போயிருக்கலாம்.
அழகாக முடிச்சு இப்போ ஊருக்கு வந்தே சேர்ந்துக்கலாம் மாமா. எவ்வளோ பிளான் போட்டிருந்தோம் நம்ம
நம்ம எளிமை நம்ம பிள்ளையெல்லாம் படிக்க வச்சு நல்லா கலெக்டர் ஆகலாம் வழி பார்க்கலாம். நீங்களும் உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு படிக்க வைங்க நல்லா உயர்ந்து வருவாங்க. நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.